ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத எப்படி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் அப்படிங்கிறது இந்த பேப்பர் தரேன், பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு கீழே போட்டுரு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் வந்து கவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் புதிய கேப்டன் யார் அப்படின்ற ஒரு அஃபிஷியலான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக பேசலாம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ரஞ்சித்தோடைய கேப்டன்சிக்கு அடித்து பிடிச்சி அவரை போட்டு பொறிச்சு எடுத்திருக்காப்புல. அதாவது சிக்கன் 65 கேள்விப்பட்டிருப்பீங்க, கிளி 65 கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதாவது கூண்டுக்குள் இருக்கும் ஒரு கிளியாகத்தான் ரஞ்சித் அவர்கள் இந்த பிக் பாஸ் வீட்டில் இருந்து கீ கீ அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருந்தார். ஆனால் ஜோன் அவுட் கிளியோட இந்த கிளி கொஞ்சம் பயங்கரமான கிளி அப்படின்றதுனால அந்த கூட்டை வந்து திறக்கிறதுக்கு யாரும் மனசு இல்லாமல் அந்த கூட்டில் கூட்டோட போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ வந்து எல்லாரும் ரஞ்சித்தை பற்றி ரொம்ப அன்பின் மனிதர், அன்பின் சுயரூபம், அன்பின் சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்பு வேலைக்காகாது, இவர் நடிக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவரையே ஸ்டாம்ப் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேப்டன்ஷிப் டாஸ்கில் வந்து இவர் எதுவும் பண்ணல, ஒன்றும் பண்ணல, ஆச்சு ஊச்சி ஈச்சி ஈச்சின்ட்டு எல்லாம் வந்து சொல்லி முடிச்சு விட்டாங்க. ஒரு முட்டையும் உடச்சி விட்டு குடிச்சிட்டாங்க. இன்னும் 2 முட்டை தான் இருக்குது அப்படின்றதுனால விஜய் சேதுபதி இன்னும் 2 முட்டையை உடச்சி அவர் தலையில் ஊற்றி விட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஆம்லெட் போட்டு விட்டார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ ரஞ்சித்தோடைய கேப்டன்சி ரோஸ்ட் அப்படிங்கிறது இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ that is good. அது வந்து நிஜமாவே நல்ல ஒரு விஷயம் தான் நான் பார்க்குறேன், ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ரஞ்சித் அவர்கள் இந்த சீசன்லேயே ஒரு ஒஸ்ட்டு பிக் பாஸ் கேப்டனாக வந்து திகழ்ந்தார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் ஒரு கேப்டன் அவருடைய தன்மையை விளக்குவதற்கு என்னென்னமோ பண்ணுறாரு. அப்படி இருந்தோம் நீ துப்புடா இன்னும் சேதுபதி, காரி துப்பு, நீ சாதா துப்புறது எனக்கு தெரியல, காரி துப்பு. அப்படின்னா நான் தொடச்சிட்டு போய் அடுத்த வேலையை போய் டீயை போட்டு குடிச்சிடுவேன். நான் பாட்டு கிச்சனில் போவேன், டீயை பிடிப்பேன், சுடு தண்ணி பிடிப்பேன், கலக்குவேன், சர்க்கரையை போடுவேன், நான் பாட்டு குடிச்சிட்டு போயிட்டே இருப்பேன். அப்படின்ற மாதிரி ரஞ்சித்தோடைய டெய்லி நடவடிக்கைகள் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது ஒன்று. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சௌந்தர்யாவுக்கு ரோஸ்டா இல்லையா, இருக்கா இல்லையா அப்படின்ற ஏகப்பட்ட டவுட் இருந்ததா, ஒரு வெங்காயம் இல்லை. எல்லோ கார்டு, ரெட் கார்டு, ஒரு ரோஸ்ட்டு. ஏன்? ஏன்னா அவர் ரியாக்ஷனை ரசிக்கிறார், சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் ரசிக்கிறார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை அவர் ரோஸ்ட் பண்ணல. இந்த மாக்கிங் எதுவுமே கேட்கல. ராணவ் நோ, ராணவுக்கு ஏற்பட்டது நோ. எல்லாம் நாமினேஷன் ஃபார்ம் கொடுத்தாங்களே எலிமினேஷனுக்கு, டைரக்ட் எலிமினேஷன், அது கேட்கல, நோ. அப்போ என்ன நடந்துச்சு? கேப்டன்சி ரோஸ்ட் கிளி தான் 60, கிளி 65 தானே இன்னைக்கு ஃபுல்லாக. கிளி 65 சேவிங் ஆர்டரில் ஒரு மேஜிக் பண்ணியிருக்காரு. என்ன? அருண் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணியிருக்காரு, Pavithra second save, Soundarya third save, fourth Ryan, fifth Jack, fourth Ansitha.
ஃபிஃப்த்து ரயன், சிக்ஸ்த்து தான் ஜாக்லின், 7, 8 நம்ம தர்சிகா விஷால். அதில் உட்கார வச்சு ரெண்டு பேரும் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, நல்லா இருக்கீங்களா? அதுலேயும் ஒரு கண்டென்ட் மாமா பயலுக்கு விஜய் டிவி. ஏன் வேறு யாரும் சேவ் பண்ண முடியாதுல்ல, அது விஷால் தர்சிகா வந்து தான் சேவ் பண்ணணும். எப்படி இருக்குது, நல்லா இருக்கு, அவளை ஹட் பண்ணி அமுச்சு அழுக வச்சு மூஞ்செல்லாம் செதற வச்சு அனுப்பணும், அப்படி தானே? இது ஒன்று நடந்திருக்கு. அடுத்து எல்லாருமே இந்த வீட்டில் வந்ததுலேருந்து என்னத்தை அறுத்து கிழிச்சிங்க அப்படின்றத பற்றி விஜய் சேதுபதி வந்து ஒவ்வொருத்தனா கூப்பிட்டு வந்து கேட்டிருக்காரு. அவ்வளோதான், இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சிருச்சு. அதுலேயே 2.5 மணி நேரம் இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சிருச்சுங்கிறது பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள். அடுத்து மண்டே கேப்டன் இன்றைக்கி நடந்திருக்கும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இன்றைக்கி தான் அவங்களுக்கு மண்டே, நமக்கு சண்டே. ஸோ அதனால் வெறித்தனமாக விளையாண்டு விஷால் வெறி பிடிச்சி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனாக இருக்கார் அப்படின்ற தகவல். ஸோ புதிய கேப்டன் விஷால். ஸோ விஷால் வந்தார்னா யாரெல்லாம் நாமினேஷனுக்குள்ளே வருவா? இந்த வாரம் பயங்கர குரூஷியல். அட பாவி, ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு விஷால் போயிட்டியடா, அடா டேய் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. ஸோ இதுதான் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் நடந்த விஷயங்கள். சரியா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.